ஹாய் எவ்ரி ஒன். ஸோ இது பார்த்திங்கன்னா ரெட் ராக். ரெட் ராக் இன்றைக்கி ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் எடுத்தேன். ஸோ நிறைய சுற்றிலும் நம்ம நம்ம ரெகுலராக ரெயின் லில்லிஸ் வளர்க்குறனால சுற்றிலும் நிறைய லீஃப் இருந்ததுனால கண்டிப்பாக உள்ளே நிறைய பல்ப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்ரூவ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எத்தனை பேபிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ரெட் ராக் இது நான் ஒரு பல்ப் மட்டும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன். ஓகேவா? ஸோ இன்றைக்கி இத்தனை பேபிஸ் மல்டிப்ளை ஆகிருக்கு. ஸோ நான் இதை என்ன பண்ணுவேன், என்னோடய ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி இன்றைக்கி நான் எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எனக்கு எது அடாப்டாக இருக்கோ அந்த ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து சேலுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு இவங்க சொன்னதுனால தான் நம்ம வந்து ப்ரைஸை டவுன் பண்ணோம். எக்ஸோட்டிக்ஸ் வந்து கம்மி ப்ரைஸில் கிடச்சிட்டா வாங்குங்கன்னு இவங்க இவங்க கஸ்டமருக்கு சொன்னாங்களாம். ஸோ நம்ம வந்துட்டு அதனால் ப்ரைஸை கம்மி பண்ணி கொடுத்தோமா. நான் வந்து அந்த ஃபோன் செவனை அப்ரூவ் பண்ணுற வரைக்கும் எனக்கு அந்த ப்ரைஸ் மைண்டில் ஃபிக்ஸ் இல்லை. சேல் பண்ணுற ஐடியாவில் கூட நான் இல்லை. ஏன்னா நான் அதை ரீபோர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு மைண்ட் தாட்டில் மட்டும்தான் அப்ரூவ் பண்ணேன். ஸோ நிறைய பேபிஸ் ஃபோன் செவன் பொறுத்த வரைக்கும் அது பேபிஸ் இந்த மாதிரிலாம் உடனே பிரிஞ்செல்லாம் வரவே வராது. அது என்ன பண்ணுன்னா உள்ளே உள்ள உள்ள நின்றுட்டே தான் இருக்கும். ஸோ நான் பிரிஞ்சு இருக்காது, நம்ம அப்படியே எடுத்து திரும்ப நட்டு வச்சிடலாம் அப்படின்னு தான் பிடுங்கினேன். பட் அது நல்லா பிரிஞ்சு இருந்ததுனால சரி ஓகே எதுக்கு நமக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை சேலுக்கே போட்டேன். ஸோ இதோட ஷார்ட்ஸ் கண்டினியூட்டி நெக்ஸ்ட்டு ஷார்ட்டில் பார்க்கலாம்.